ஐரோப்பியர் வருகையில ஒரு முதல் பார்ட்டா இருக்கிறது வந்து போர்ச்சுகீசியர்கள் வருகை, சரிங்களா? அதை பத்தி அதோட காலமுறை வரிசைப்படுத்துக வந்து நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு வாஸ்கோடகாமா வருகை. எங்க வந்தாரு? கோழிக்கோட்டிற்கு, சரிங்களா? காலிக்கட் காலி காலிக்கட்டிற்கு வந்தாரு. ஆயிரத்தி ஐநூத்தி மூணு establishment of the first Portuguese fort at Cochin. முதல் வணிக தளம் கொச்சின்ல வந்து அமைச்சாங்க போர்ச்சுகீசியர்கள். எந்த வருஷம்? ஆயிரத்தி ஐநூத்தி மூணு. ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல செகண்ட் வந்து வணிகத்தளம் வந்து கண்ணனூர்ல அமைச்சாங்க. அடுத்து ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல தான் பிரான்சிஸ்கோ டி அல்மைடா வந்து கவர்னர் ஆகுறாரு. இவரோட பாலிசி தானே ப்ளூ வாட்டர் பாலிசி, அதாவது நீல நீர் கொள்கைன்றது பிரான்சிஸ்கோ டி அல்மைடாவோட ஒரு கொள்கை. அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல குஜராத், ஈஜிப்த், ஜா சாமரின்ற மூணு மூணு பேரோட கூட்டுப்படையை வந்து போர்ச்சுகீசியர் வந்து தோற்கடிக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல குஜராத், எகிப்து, சாமரின் மூணு பேரோட கூட்டுப்படையை வந்து தோற்கடிக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல அல்போன்சா அல்புகர்க்கு வந்து கவர்னரா நியமிக்கப்படுறார். அல்போன்சா அல்புகர்க்கு கவர்னரா நியமிக்கப்படுறார். இவரை பத்தி சொல்லணும்னா இவர் வந்து இந்திய போர்ச்சுகீசியர் வந்து இந்திய பெண்களை மணக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. ஒரு ஒரு சில சீர்திருத்தங்களும் பண்ணியிருப்பாரு. அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல நினோடா குன்ஹா அப்படின்றவர் கவர்னரா பொறுப்பேற்கிறார் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல. அப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல வந்து கோவா வந்து தலைமையிடமா மாற்றப்படுகிறது. கோவா வந்து தலைமையிடமா மாற்றப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சுல வந்து டையூ கைப்பற்றுறாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சுல டையூ கைப்பற்றுதல். அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வந்து டாமன் கைப்பற்றுதல், சரிங்களா? ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டுல வந்து சூரத்தை வந்து இங்கிலீஷ் கிட்ட தோ தோத்துறாங்க. சூரத் வந்து இங்கிலீஷிடம் வந்து தோற்க தோத்துறாங்க, கொடுத்துட்றாங்க, சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு வந்து டச்சு வந்து போர்ச்சுகீசியர்கள் ஜெ ஜெயிச்சிடுறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணுல டச்சு வணிகம் வந்து போர்ச்சுகீசியரை வின் பண்றாங்க, ஓகேங்களா?